பலன்கள் சொல்கிறது இதெல்லாம் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும், நன்னா இருக்கணும். அடுத்தடுத்து சில விஷயம், சில பேர்லாம் பயமுறுத்துகிற மாதிரி ஜாதகம் சொல்கிறதெல்லாம் I will not accept. அதெல்லாம் வந்து தவறு. இந்த மாதிரிலாம் இருக்குது, கவனமாக இருக்குது. இதுக்கு இந்த ரெமெடி உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து நீங்கள் என்னென்ன பண்ணணுங்கிறத நீங்கள் பண்ணிக்கணும். ஸோ கவலைப்படாதீங்க, நீங்கள் நன்னா இருப்பீங்க. அவங்களுக்கு ஆறுதலான 4 வார்த்தைகள், நிறைய நல்ல விஷயங்களை சொன்னோன்னா மனசில் அப்படியே சந்தோஷப்படுவாங்க. பரவாயில்ல, நமக்கு நம்ம அடுத்தடுத்து நமக்கு நிறைய நல்ல விஷயம் நம்ம சொல்கிற வார்த்தையில் தான் அவங்களுக்கு தன்னம்பிக்கையும் புத்துணர்ச்சியும். அதை விட்டுட்டு அவங்கள அப்படியே அவங்கள நல்லோர் மனதை நடுங்க வைத்தல் பாவம். நல்லவங்க மனசை நடுங்க வைக்கக்கூடாது நம்ம சொல்கிற வார்த்தையில். அதனால் சில விஷயங்கள் இப்படி தான் இருக்குது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்களை கொண்டு போகணும். மகர ராசி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தொழில் விஷயம். மகரம், கும்பம், மீனம், மேஷ, ரிஷபம், மிதுனம் 6ல் வரார். ஸோ டைம் சரியில்லாமல் இருக்குது. நீ ரொம்ப கொஞ்சம் சரி ருணரோக சத்துருஸ்தானம், ரொம்ப மறைமுக பிரச்சனைகள், எதிரிகள். மகர ராசி நிதானமாக தான், பாத சனி வேறு, நிதானமாக தான் சில விஷயங்களை கடைபிடிக்கணும்.